லண்டன்ல இருக்கக்கூடிய Small business owners எல்லாமே ஒருவித பயத்திலையும் பதட்டத்திலையும் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு நீங்க லண்டன்ல இருந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டாக்ஸ் ரைஸ் ஏப்ரல் மாதம் வருது அப்படின்னு சொன்னதுமே வரி விகிதங்களில் மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறதுனால எப்படி தொழிலை ரன் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு பயத்தோட இருக்காங்க. அங்க இருக்கிற தொழில் முனைவோர்களாக இருக்கட்டும், எம்ப்ளாயர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு சில விஷயங்கள்ல ஒருமித்த கருத்தோடு இருக்காங்க. அது என்னங்கிறத இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்கலாம். London Chamber of Commerce and Industry அப்படிங்கிற அமைப்பு அங்கே ஒரு சர்வே நடத்துகிறாங்க. அந்த சர்வேல சுமார் 150 நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் கலந்துக்கிறாங்க. அதாவது அந்த நிறுவனங்களை நடத்தக்கூடியவர்கள், உரிமையாளர்கள் கலந்து கொள்கிறார்கள். அவர்களிடம் கேட்கப்பட்ட கேள்விகளின் அடிப்படையில் அந்த சர்வே ரிப்போர்ட்டை LCCI வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, பெரும்பாலான தொழில் முனைவோர்கள், அதாவது சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் பயத்துல இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க நடத்தின சர்வேல தெரிய வந்திருப்பதா சொல்றாங்க. அதற்கு முதன்மையான காரணம் ஏப்ரல் மாதத்தில் இருந்து வரி விகிதங்களில் மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு பயம் அவர்களுக்கு இருப்பதாக இவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய சர்வேல தெரிய வந்திருக்கிறது. 150 நிறுவனங்களிடம் அவங்க சர்வே நடத்துறாங்க அப்படின்னா அதுல 2/3 நிறுவனங்கள், 3ல் 2 பங்கு நிறுவனங்களுக்கு அச்சம் இருப்பதாக அவர்கள் நடத்தியிருக்கக்கூடிய இந்த ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. இப்படி ஒரு பயம் தொழில் முனைவோர்களுக்கு இருக்கு அப்படின்னா நேரடியாக அதை வாடிக்கையாளர்கள் தலையில அவங்க இறக்கி வைக்கிறத விட முதல்ல அவங்க நிறுவனத்துல என்ன பண்ணுவாங்க, சேலரி கட் பண்ணுவாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய சம்பளத்தை குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னு சொன்னா வேலையில் இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை, ஸ்டாஃபோட நம்பர்ஸ் இருக்கும் இல்லையா, ஒரு 10 பேர் வேலை செய்யற இடத்துல அதை ஒரு 8 பேரா குறைக்கலாமா, 5 பேரா குறைக்கலாமா அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட இருப்பாங்க. இந்த சர்வே பண்ண நிறுவனங்கள் எல்லாமே அதை தான் சொல்றாங்க. முதல்ல வந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பயத்துல நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, யாருக்கும் வந்து சேலரி இன்க்ரிமெண்ட் போடலை, இருக்கக்கூடிய பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைக்கலாம் அப்படிங்கிறது எங்களுடைய முதல் கட்ட திட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இருக்கிறவங்களுக்கே சம்பளம் கொடுக்க முடியல, அவங்களுடைய சேலரி கட் பண்றாங்க அப்படின்னா புதுசா எந்த ஒரு ஹையரிங்கும் நடக்காது, ஹையரிங் ஃப்ரீஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி இல்லையா? அந்த நிறுவனங்கள் சிறு நிறுவனங்களா இருந்தாலும் அந்த நிறுவனத்தில் வேலை தேடுபவர்கள், அந்த நிறுவனத்தை நம்பி இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லி கணிசமான அளவுக்கான மக்கள் இருப்பாங்க. அவர்களுக்கு இந்த ஹையரிங் ஃப்ரீஸ் அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஒரு 5 நிறுவனங்கள் இருக்கு அப்படின்னா 5ல் ஒரு நிறுவனம் வந்து இந்த பிரச்சனைகள் காரணமா இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி இங்க பிசினஸை ரன் பண்ணணுமா, இல்லை ரன் பண்ண முடியுமா, அப்படியே ரன் பண்ணாலும் அது ப்ராஃபிட்டபிளா இருக்குமா அப்படிங்கிற கேள்விகள் வர்றதுனால ஒட்டுமொத்தமா யூகேவை விட்டே வெளியேறுவதற்கான திட்டத்தில் இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்டாஃபோட சேலரி கட் பண்றது, புதுசாக யாரையும் ஹையர் பண்ணாமல் இருக்கிறது, இருக்கிற ஸ்டாஃபுக்கு எந்த ஒரு இன்க்ரிமெண்ட்டும் கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணி அந்த நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள் இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர், இப்போ 5 நிறுவனங்கள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு நிறுவனம் என்ன முடிவெடுக்குதுன்னு சொல்றாங்கன்னா, நான் யூகேவை விட்டே வெளியேறேன், இந்த தொழிலே ஸ்டாப் பண்ணிடலாங்கிற ஐடியால இருக்கேன் அப்படிங்கிறத சொல்வதாகவும் இந்த LCCI அப்படிங்கிற அந்த அமைப்பு நடத்தி இருக்கக்கூடிய சர்வே சொல்லியிருக்கிறது. மெயினான பிரச்சனைன்னு பார்க்கும்போது இப்போ ஒரு பக்கம் வரி விகிதங்களில் மாற்றம் இருக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய பயத்துக்கு ஒரு காரணமா இருக்கு அப்படின்னா, அதை விட பிரதானமான பிரச்சனை அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள், சிறு குறு தொழில் முனைவோர்கள் சொல்லக்கூடியது என்னவா இருக்கு அப்படின்னா, அங்கே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய எம்ப்ளாயர்ஸ் நேஷனல் இன்சூரன்ஸ் அந்த ஸ்கீமில் சமீபத்தில் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் அதிரடியான மாற்றங்களாக இருக்கிறது. அது எம்ப்ளாயர்ஸோட தலையில மேலும் சுமையை தூக்கி வைக்கும்னு சொல்றாங்க. அதாவது எம்ப்ளாயிகளுக்கு, பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு அது நன்மை பயக்கக்கூடியதாக இருந்தாலும் தொழில் தொடங்க வருபவர்களுக்கோ தொழிலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கோ அது ஒரு நல்ல சிக்னலா இல்லைங்கிறது தான் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் டாக்ஸ் ஏறிடுமோ அப்படிங்கிற பயத்துல இருக்கோம், இன்னொரு பக்கம் இதுவும் இருக்கு அப்படின்னா ஒரே நேரத்துல இந்த இரண்டு சுமைகளையும் தாங்கக்கூடிய அளவுக்கான சக்தி எங்களுக்கு இல்லை. அதனாலதான் பல நிறுவனங்கள் அவங்களுடைய நிறுவனங்கள்ல மேற்கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாஃப் ரிலேட்டடான விஷயங்களா இருக்கட்டும், இல்லை கம்பெனி இழுத்து மூடுறது அப்படின்னு எடுத்த முடிவா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இந்த ரெண்டு விஷயங்களை மையப்படுத்தி தான் இருக்கு அப்படிங்கிறதும் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. அடுத்த கட்டம் என்ன பண்ண முடியும்? இப்போ இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா எம்ப்ளாயிஸ் அங்கே வேலைக்கு வரவங்களுக்கு மட்டும் இது பிரச்சனை இல்லை, அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கும் பிரச்சனையா மாறும். அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கான வருமானமும் பாதிக்கப்படுது இல்லை. அவங்க சம்பாதிச்சாதானே அரசாங்கத்துக்கு வரி கட்ட முடியும், அரசாங்கத்தினுடைய கட்டணங்களை எல்லாம் செலுத்த முடியும். அப்போ இதற்கு என்ன வழின்னு யோசிக்கும் போது அரசாங்கத்தோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான முயற்சியில் இருக்கிறதா சொல்றாங்க. என்ன பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க அப்படின்னா, வரி விகிதங்களில் செய்யப்படக்கூடிய மாற்றங்கள், அதே போல இந்த எம்ப்ளாயர்ஸ் நேஷனல் இன்சூரன்ஸ் இந்த ஸ்கீமுக்குள்ள செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், இதிலெல்லாம் திருத்தம் கொண்டு வர முடியுமா, இதை ரிவ்யூ பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்து அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான முயற்சியில் அவர்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. சில விஷயங்களை கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம இந்தியாவில பார்த்துருப்போம், இங்க இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் அவர்களுக்கு ஒரு நஷ்டம் ஏற்படுது, இல்லைன்னா பெருமளவுக்கான சுமை இருக்கிறது, ஏதோ ஒரு வகையில கம்பெனி ரன் பண்ண முடியலன்னா என்னென்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். அங்க லண்டன்ல இருக்கக்கூடிய நிறுவனங்களும் கூட சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அவங்க காஸ்ட் கட்டிங் பண்றாங்க அப்படிங்கிறத அங்கிருந்து வரக்கூடிய ரிப்போர்ட்ஸை பார்க்கும்போது தெரியுது. அப்படி நான் கவனிச்சதுல ரொம்ப ஆச்சரியப்பட வச்ச விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடியே நாங்கள் வந்து எங்களுடைய பிஸ்னஸ் ஹவர்ஸை க்ளோஸ் பண்ணுறோம். ஒரு கடை இருக்குது அப்படின்னா ஈவினிங் ஒரு 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் அந்த கடை இருக்கும் அப்படின்னா அந்த எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் அப்படிங்கிறது பெருசாக இருக்கும் இல்லையா, அதை கட் டவுன் பண்ணுறதுக்காக ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடியே வந்து அந்த ஷாப்ஸை க்ளோஸ் பண்ணுறது, அந்த பிஸ்னஸ் ஹவர்ஸை வந்து முடிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவங்க மாறுதல்களை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் வரி விகிதங்களில் மாற்றம், இன்னொரு பக்கம் அரசாங்கத்து தரப்பிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய எம்ப்ளாயர்ஸ் நேஷனல் இன்சூரன்ஸ் ENI, இந்த மாதிரி பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் அவங்க தலையில் இருக்கக்கூடிய மெயினான ஒரு பிரச்சனை என்னன்னா இந்த எலக்ட்ரிசிட்டி பில், அதை குறைக்கிறதுக்காக நாங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறோங்கிறதையும் பல பேர் வந்து அந்த சர்வே எடுக்கும் போதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது சில ரிப்போர்ட்ஸாகவும் வந்திருக்கு. இப்போ ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அவங்களும் கூட அந்த ஒரு சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்களாக தான் பல இடங்கள்ல இருப்பாங்க. ஏன்னா பெரிய டேர்ன் ஓவர் இருக்காது, ஒரு மீடியமான ஒரு பிஸ்னஸாக ஒரு சின்ன ஸ்கேலில் ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி பண்ணுறவர்களுக்கு வந்து இப்போ ரெஸ்டாரண்ட்லலாம் பார்த்தோன்னா அந்த ப்ராஃபிட் மார்ஜினே வந்து அடி வாங்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களும் அங்கே சில பேரை வந்து பணியமர்த்தி இருப்பாங்க, அவங்க ஒரு எம்ப்ளாயர் ஆகிடுறாங்க இல்லையா? அப்போது அவங்களுக்கும் இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமு கீழே வரக்கூடிய விதிகளை ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதே போல் டேக்ஸ் அவங்களுக்கும் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் அவங்க வந்து அகாமடேட் பண்ணி வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சம்பளம் தரணும் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சிரமமாக இருக்குன்றதுனால ரெஸ்டாரண்ட்ஸோட ப்ராஃபிட் மார்ஜின் கம்மியாகும். ஏன்னா அவங்க இமீடியட்டாக ஃபுட்டோட காஸ்ட்டை வந்து ரைஸ் பண்ண முடியாது. அப்படி ரைஸ் பண்ணாங்கன்னா கஸ்டமர்ஸ் வர்றதே குறைஞ்சிரும். அப்போ பிஸ்னஸ் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய எண்ட் ப்ராடக்ட், அவங்க என்ன டெலிவர் பண்ணுறாங்களோ அதில் வந்து அதை காஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணாமல் செலவுகளை குறைப்பது. அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்டாஃப்ஸ் எதுவும் புதுசாக ஹையர் பண்ணாமல் இருக்கிறவங்கள வச்சே வேலை வாங்குறது, இந்த மாதிரி வேலைகள் மூலமாக ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை, இன்புட் காஸ்ட்டை கட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி முயற்சிகளை அவங்க எடுக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அட்லீஸ்ட் அந்த ப்ராஃபிட் மார்ஜின் வந்து ஓரளவுக்கு குறையும். முழுசாக அதை இழந்து விட்டு ஒரு ஆடிவனில் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி முயற்சிகளை ரெஸ்டாரண்ட் ஓனர்ஸும் அதிகமாக எடுக்கிறதா சொல்கிறாங்க. நான் இதற்கு முன்னாடி சொன்ன காரணங்களோடு வேறு சில காரணங்களும் லண்டனில் தொழில் செய்யக்கூடிய சிறு தொழில் முனைவோருக்கு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ், இதில் வந்து ஒரு இன்க்ரீஸ் இருக்குது அப்படின்னும் போது அதுவும் எங்களுக்கு மற்றொரு சுமையாக மாறுகிறது. அதை சமாளிப்பதும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது பிஸ்னஸ் ரேட் ரிலீஃப் வந்து குறைச்சிருக்காங்க, அது ஒரு சிக்கலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸ்டாம்ப் டியூட்டி பாண்ட்ஸ், இதுவும் வந்து இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் மாற்றங்களை கொண்டு வர்றது என்பது தொழிலை ரன் பண்றவங்களுக்கு ஒரு சிக்கலாக மாறிக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. என்னதான் வந்து நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு இதெல்லாம் பங்களிப்பு செய்யும் அப்படின்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் தொழில் செய்கிறவங்க இருந்தாதான் வேலை வாய்ப்பு உருவாகும், இன்னொரு பக்கம் அரசாங்கத்துக்கான வருமானமும் கிடைக்கும், வெளிநாட்டு ஏற்றுமதி அல்லது உள்நாட்டு இறக்குமதி, இப்படி பல விஷயங்கள் வந்து ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியில முக்கியமான ஒரு பங்கு வகிக்கும். ஒரு நாட்டினுடைய ஜிடிபி அது வந்து ஒரு ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதுல இந்த உற்பத்தி துறை, மேனுஃபேக்சரிங் செக்டார் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானதோ அது மாதிரி சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவர்கள், சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க, அன்ஆர்கனைஸ்டு செக்டார்ல ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய பங்களிப்பு என்பதும் நாட்டுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒன்றாக பார்க்கப்படுது. இந்த எம்ப்ளாயர் நேஷனல் இன்சூரன்ஸ் இருக்குல்ல, அதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது அதுல எம்ப்ளாயியோட ஒரு பங்களிப்பு இருக்கும், எம்ப்ளாயரோட பங்களிப்பு இருக்கும். நம்ம ஊர்ல கூட இப்போ நம்ம பே பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அங்கே வந்து எம்ப்ளாயர்ஸோட ஷேர் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி 13.8% இருந்ததாகவும் இப்போது அது 15% உயர்வதற்கான வாய்ப்பு இருப்பதா சொல்றாங்க. அதுதான் சிக்கல்னு சொல்றாங்க. நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக தெரியலாம், ஒரு 1.2% தான் இன்க்ரீஸ் ஆகுது, இதனால என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டால் அந்த தொழில் முனைவோர்களுக்கு தான் அதோடைய வழி தெரியும். அதனால தான் அவங்க இந்த மாதிரியான முயற்சிகளையும் இந்த மாதிரி ரிஸ்கையும் எடுக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கிறத ஒரு காரணமாக சொல்றாங்க. ஒருவேளை நீங்க லண்டன்ல இருந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்க சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்லையும் பதிவு பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் சர்வதேச நிகழ்வுகள் குறித்து நிறைய விஷயங்களை டீட்டெயில்டாக நம்ம சமயம் ப்ளஸ்ல வீடியோஸாக கொடுத்துருக்கோம். இமிகிரேஷன் தொடர்பான வீடியோஸும் இருக்கு, அது எல்லாத்தையும் பாருங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.